Hi friends, welcome to PVCL vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் சூப்பராக இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோ என்னன்னா, முழுக்க எங்களோட குலதெய்வம் கோயிலில் சாமி கும்பிட போகிறோம். வாங்க நீங்களும் சேர்ந்து சாமி கும்பிடுங்க. நீங்கள் சண்டே காலையில் 6:30 மணிக்கு நாங்கள் கிளம்பணும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டிலேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் வரத்துக்கு 7:30 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் 1 ஹவரில் எங்கள் வீட்டுக்கு போயிடலாம். இப்போது சுங்குவார்சத்திரம் கிட்டே இருக்கோம். ஒரு ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தான், போயிடலாம். இப்போ காஞ்சிபுரம் தாண்டி தாமல் கிட்ட வந்துட்டோம். ஜஸ்ட் இப்போ லெஃப்ட் எடுத்து அதுக்கப்புறம் you turn பண்ணி ரைட் எடுக்கணும் எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு. இங்கே வந்து பணப்பாக்கம்ன்ற ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊர் வழியாக தான் போகணும். இதான் ஃப்ரெண்ட்ஸ் பணப்பாக்கம். இந்த பணப்பாக்கம் பக்கத்தில் தான் நியூ சிப்காட் வரப்போகுது. இங்கே தான் டாடா மோட்டார்ஸு கம்பெனியோட காரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி வரப்போகுது. ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருப்போம் நாங்கள், பாருங்கள். அந்த வீடியோ பண்ணி ஒரு 6 மாதம் ஆச்சு அந்த வீடியோ பண்ணி. இதுதான் பணப்பாக்கம். இந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் பூஜை ஐட்டம்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பலாம் வாங்க. பூஜை ஐட்டம் எல்லாம் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஏற்கனவே சென்னையில் வாங்கிட்டு நாங்கள் எலுமிச்சை மயம் மட்டும் மிஸ் பண்ணிட்டோம். அதை மட்டும் இங்கே வாங்கிட்டு இப்போது கிளம்பலாம் வாங்க. காரில் உக்காஞ்சாச்சு, கார் ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது தான். இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்லேயே எங்கள் ஊர் வந்துடும். எங்கள் பொண்ணு பின்னாடி தூங்கிட்டு இருக்குது. யாரும் நாங்கள் டிஃபன் சாப்பிடல, ஆக்சுவலாக வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கேயுமே நிற்கல, நேராக வந்துட்டோம். இப்போ 8:30க்குள்ளே ஆகுது. ஒரு 8:30க்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவோம் நாங்கள். வீட்டில் டிஃபன் சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்கு. இதான் எங்கள் வீடு. அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து டிஃபன் சாப்பிட்டு வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வீட்டில் பூஜையெல்லாம் பண்ணியாச்சு. இப்போது பொங்கல் கூடை எடுத்துகிட்டு இப்போ சாமி கும்பிட்ற இடத்துக்கு போகிறோம். அது எங்கே இருக்குன்னா எங்கள் தோட்டத்தில் தான் இருக்குது. அங்கே தான் இப்போ போயிட்டுருக்கோம். இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. நடந்தும் போகலாம், இல்லை கார்லேயும் போகலாம். இப்போ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு.
மக்களே, இப்போ நம்ம சாமி கும்பிட்ற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ பொங்கல் கூட இறக்கி வச்சுட்டு பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிட வேண்டியதுதான். இதுதான் எங்களுடைய சாமி கும்பிட்ற இடம். வருஷம் வருஷம் இங்கே தான் எப்பவுமே நம்ம சாமி கும்பிடுவோம். லாஸ்ட் வீக் கூட எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் பொங்கல் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ ஒரு சொந்தக்காரர் வச்சுட்டு இருக்காங்க, எங்கள் பங்காளி தான் அவங்க. அவங்க கூட சேர்ந்து தான் நாங்கள் இப்போ வைக்க போகிறோம். அப்படியே பாருங்கள், எல்லாம் மழை வந்து புல்லெல்லாம் முளைச்சிட்டு இருக்குது. கொஞ்சமாக அந்த இடம் எங்கே சாமி கும்பிட போகிறோமோ அங்கே மட்டும்தான் க்ளீன் பண்ணியிருக்கோம். இப்போ எங்கள் வீட்டுக்கார அம்மா வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து நெருப்பு மூட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அவங்க வச்சாங்க இல்லையா எங்கள் சொந்தக்காரர், அதே அடுப்பில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ புது ட்ரெண்ட் என்னன்னா, பெரிய டேக்ஸால பொங்கல் வச்சுட்டு அதை வந்து 5ஆ டிவைட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காற்று ரொம்ப ஓவராக இருக்குது. அதனால் பெரிய டேக்ஸால பொங்கல் வச்சுட்டு அதை வந்து 5ஆ டிவைட் பண்ணி சாமிக்கு படைக்க போகிறோம். இது இந்த வருஷத்துல புது ட்ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ பொங்கல் வச்சாச்சு. அடுப்பு நல்லா எரிஞ்சிட்டு இருக்கு. தீ நல்லா காற்று வேறு ரொம்ப ஓவராக இருக்குது. நல்லா எரிஞ்சிட்டு இருக்கு. இன்னும் I think ஒரு 5 மினிட்ஸில் வந்துட்டு பொங்கிடும்னு நினைக்கிறோம். அதுக்குள்ளே அங்கே சாமி கும்பிட்ற இடத்துல எல்லாம் க்ளீன் பண்ணலாம்.
ஐயா, நான் தான் எடுத்துன்னு இருக்கேன். தாயங்க சூப்பராக இருந்து. இல்லைப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா முனீஸ்வரனுக்கு வந்து எல்லாம் சாமியெல்லாம் கழுவி குங்கும மஞ்சா விபூதி எல்லாம் வச்சிட்டு இருக்காங்க. அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு. பொங்கல் எல்லாம் வச்சு ரெடியாக இருக்குது. இப்போ சாமிக்கெல்லாம் குங்கும மஞ்சா வச்சுட்டு சாமி கும்பிட வேண்டியதுதான்.
இதே முடியுது.
டைட்டாக பண்ணாத.
லைட்டா பண்ணும், ரொம்ப டைட்டா அமுக்காத.
முடியுது.
பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ம்.
லைட்டாக அதே தான். ஐயோ புட்டுக்கிறியே, இரு இரு இரு.
அப்படித்தான் சொல்லிட்டு ஐயோ புட்டுக்குது.
பண்ணிட்டேன்.
ஓகே.
நீ கலெக்டர் ஆகி போனாலும் இங்கே வந்து சாமி கும்பிடணும்.
அது ஊருக்கே தெரியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஊர் குளம்னு சொல்ல முடியாது, எங்களோட குளம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கள இந்த வீடியோவில், இது வந்து பெரிய ஆலமரம், அதோட விழுதுகள்லாம் இது. இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 40 வருஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பெரிய ஆலமரம் வந்தது. அந்த காலத்தில் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரத்துலேருந்து இலையெல்லாம் எடுத்து நாங்கள் வந்து தையலை தைப்போம். அந்த இலையில தான் சாப்பிடுவோம் நாங்கள். இந்த குளத்துல அப்போல்லாம் தண்ணி ஃபுல்லாக இருக்கும். சின்ன வயசுலலாம் இந்த குளத்துல குளிச்சிருக்கோம். எங்களோட பொங்கல் டைம்லலாம் மாடெல்லாம் கழுவுவோம். இந்த குளத்துல தான் மாடெல்லாம் கழுவுவோம். பெரும்பாலும் இங்கே தான் இருப்போம் நாங்கள். ஸ்கூல் போயிட்டு வர டைமில், லீவு டைம்லலாம் இங்கே தான் இருப்போம். எல்லாம் நாங்கள், எங்கள் சொந்தக்காரு, எங்கள் அண்ணா, எங்கள் சித்தப்பா பசங்க எல்லாரும் இங்கே தான் இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசில் இங்கெல்லாம் வரும்போது எங்களுக்கு அந்த சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. எங்கள் பொண்ணு பாரு ஜாலியாக உட்காந்துட்டு இருக்கு. இது வந்து நாகவல்லி அம்மன் சாமி. நாங்கள் இங்கே கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் கீழே போயிட்டு கும்பிடுவோம். எங்கள் பொண்ணு பாரு காற்று நல்லா வருதுன்னு சொல்லிட்டு ஜாலியாக உட்காந்துட்டு காலாட்டிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாகவல்லி அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் வேண்டிங்க. எல்லாரும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவநாடிகளும் நல்லா சந்தோஷமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறோம். நீங்களும் அதே போல் வேண்டிங்க.
இருக்கு இருக்கு, நிறைய இருக்கு கற்பூரம்.
கருப்புரா இந்தாங்க இந்தாங்க.
இங்கதானே இருக்கு சாமி.
விஜய் சாமி கும்பிடுமா? போமா
நான் கும்பிட்டேன் மாமா.
கும்பிட்டு. உஷா இங்கே சாமி கும்பிட்டியா?
குட்டியம்மா அந்த கவர் எடுத்தையா? அந்த காதல் கவர்மெண்ட்
இதோ சித்தி.
இந்த சரவணா ஸ்டோர்ஸ் கவரில் இருக்கு பாருமா நிறைய. அந்த சரவணா ஸ்டோர்ஸ் கவரில் தண்ணி தெளிச்சிங்களா?
இது சொல்லிச்சா?
ஆ, குளத்துல குளிச்சுட்டு வந்துச்சு. அது நீச்சல் ஆச்சு.
என்ன இதுக்கு போய் மாலையை போட்டு
வச்சுச்சரா?
சண்டை போட போகிறாங்க ரெண்டு. ஏய், ரெண்டு பேர்த்து யார் ஜெயிக்க போகிறதுன்னு சண்டை போட போகிறாங்க. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து முனீஸ்வரன் கும்பிட்றதுக்காக எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. படையிலெல்லாம் போடுறாங்க, பொறி கடலை, முனீஸ்வரனுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே செஞ்சிட்டு இருக்காங்க. வாங்க நீங்களும் சாமி கும்பிடுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிங்க. ஒன் செகண்ட், அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
இது இங்க இருக்கு, இங்க இருக்கு. கேளு, என்கிட்ட எல்லாம் ஸ்டாக். இங்க கால் படுதே, அதுக்கு தான்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முனீஸ்வரரை பற்றி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் பார்ப்போம். பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். முனீஸ்வரரை குலதெய்வமாக வழிபடுவது என்பது ஒரு வழக்கமாக ஆன்மீக நடைமுறையாகும். குலதெய்வம் என்பது ஒரு குடும்பத்தின் முன்னோர்களால் வழிபடப்பட்டு தலைமுறை தலைமுறையாக பின்பற்றப்படும் தெய்வமாகும். முனீஸ்வரர் தென்னிந்தியாவில் பிரபலமான ஒரு குலதெய்வமாக கருதப்படுகிறது. அவரை வழிபடுவதன் மூலம் குடும்பத்தின் நல்வாழ்வு, பாதுகாப்பு மற்றும் செழிப்பு ஆகியவற்றை பெறலாம் என்பது நம்பப்படுகிறது. குடும்பத்தின் பாதுகாப்பு. முனீஸ்வரர் ஒரு காவல் தெய்வம் என்று நம்பப்படுகிறது. அவர் குடும்பத்தை தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பதாக கருதப்படுகிறது. அதே போல முனீஸ்வரர் வழிபடுவதன் மூலம் குடும்பத்தின் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் நல்லிணக்கம் நிலவும் என்பது நம்பப்படுகிறது.
இதே போல் நிறைய கதை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முனீஸ்வரன் யாருக்கெல்லாம் குலதெய்வம் முனீஸ்வரன், அவங்கவுங்களோட குலதெய்வம் என்னன்றதை கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் தொடர்ந்து எங்கள் வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஓம் நமச்சிவாய நமக.